நுண்ணறிவு பயன்பாடுகள் குறித்து சிறப்பு கருத்தரங்கு ஸ்ரீ விஜய் வித்யாலயா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் கணிப்பொறித்துறை மற்றும் கணிப்பொறி பயன்பாட்டியல் துறை சார்பாக செயற்கை நுண்ணறிவுடைய பயன்பாடுகள் பற்றிய கருத்தரங்க நிகழ்வு பதினொன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நடைபெற்றது. முதலாவதாக தமிழ்தாய் வாழ்த்து பாடி குத்துவிளக்கு ஏற்றி விழா தொடங்கப்பட்டது. கணிப்பொறி பயன்பாட்டியல் துறையின் மாணவி சைத ஹீபா மஜீன் அனைவரையும் வரவேற்று பேசினார். கல்லூரியின் நிர்வாக அலுவலர் திரு கா விக்ரமன் அவர்கள் செயற்கை நுண்ணறிவு மற்றும் அதன் நன்மைகள் பற்றி வாழ்த்தி உரையாற்றினார். கல்லூரியின் முதல்வர் முனைவர் பாலசுந்தரம் அவர்கள் செயற்கை நுண்ணறிவை பற்றியும் பயன்பாடுகளையும் கூறி வாழ்த்துரை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து கல்லூரியின் டீன் மற்றும் கணிதத்துறை தலைவர் முனைவர் து மருதநாயகம் அவர்கள் செயற்கை நுண்ணறிவு இன்றைய காலகட்டத்தில் பல்வேறு துறைகளில் எவ்வாறு பயன்படுத்தப்படுகிறது என்பதை கூறி வாழ்த்துரை வழங்கினார். மற்றும் கணிப்பொறி பயன்பாட்டியல் துறை தலைவர் திரு வே வேலுமணி அவர்கள் செயற்கை நுண்ணறிவின் பயன்களை வழங்கினார். மேலும் நமது கல்லூரியின் சிறப்பு விருந்தினர் முனைவர் திருமதி ராஜீவ் தர்மராஜ் அவர்கள் செயற்கை நுண்ணறிவின் முக்கியத்துவம் பற்றியும் அதன் பயன்பாடுகள் இருக்கும் துறைகள் குறித்தும் அதன் மூலம் கிடைக்கும் வேலைவாய்ப்பு குறித்தும் விளக்கம் அளித்தார். மாணவியர்கள், இந்த கருத்தரங்கு நிகழ்ச்சி எங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்தது, இத்தகைய வாய்ப்பு கிடைத்தது எங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது என்றும் ஆர்வமுடன் கூறினர். முன்னதாக மா ஆஸ்துமா முதுகலை மாணவி சிறப்பு விருந்தினரையும் அவரது சாதனைகளையும் எடுத்துரைத்தார். நந்தினி ஜே மற்றும் உமல் அசானா மாணவிகள் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார்கள். மேலும் மாணவி ஜெய்சக்தி நன்றி உரை வழங்கினார்.
ஹலோ எவ்ரிவன், இன்னைக்கு எங்கள் காலேஜில் வந்து ஒரு பவர் செமினார் நடந்துச்சு. அந்த பவர் செமினாரோட டாபிக் என்னன்னா அப்ளிகேஷன்ஸ் ஆஃப் ஏஐ. மதுரையிலேருந்து ராஜீவி தர்மராஜ் மேம் வந்திருந்தாங்க. அவங்க தான் ஐசிடி ட்ரெயினர். எங்களுக்கு அவங்க ரொம்ப நல்லா ட்ரெயின் பண்ணாங்க. அப்ளிகேஷன்ஸ் ஆஃப் ஏஐ என்ன, அதில் என்னெல்லாம் வேலை வாய்ப்பு இருக்குது, அதில் டீப் லேர்னிங், மிஷின் லேர்னிங், இந்த மாதிரி நிறைய நாலேஜபிளான விஷயங்கள்லாம் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. இதை அரேஞ்ச் பண்ணி கொடுத்த எங்களோட மேனேஜ்மெண்ட்டுக்கும் எங்களோட ஃபேக்கல்ட்டி மெம்பர்ஸ்க்கும் ரொம்ப thank you.
இன்னைக்கு ராஜீவி தர்மராஜ் மேம் வந்து எங்களுக்கு algorithms, supervised, unsupervised, reinforced reinforced algorithms பற்றி சொன்னாங்க. நான் காலேஜ் தேர்ட் இயர் படிக்கிறேன். இதுக்கு மேலே நான் இன்னுமே இவங்க கொடுத்த செமினார் பற்றி எடுத்துகிட்டு கண்டிப்பாக ஒரு ஜாப்க்கு போவேன். இது எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. இது இதை அரேஞ்ச் பண்ணி கொடுத்த எங்கள் மேனேஜ்மெண்ட், ஃபேக்கல்ட்டி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே thank you.
Hello everyone, I am M S Ma from M- M S c Computer Science. I have learned a lot of things. Our college uh, offers us a power seminar on applications of cl- artificial intelligence. It was very useful and effective. I have learned a lot of things about the artificial intelligence, machine learning, computer vision, natural language processing, confidential, about this. It was a very useful and uh, thank you.
I'm Jayashakti from third C S. I have learned about uh, A I tools that is I used for my project. I used uh, Gemini app that is used for my project to customize the product. Um, using that uh, A I tool, I can change my co- product color, uh, size, and uh, I, I can insert many cards in that. That is useful for me. Thank you.
I am Hiba from third B C A. Uh, I am studying in Sri Vijay Vidyalaya College. Uh, they conduct a seminar and more useful techniques. It is very useful for us in many ways. We can improve our uh, knowledge, technology. It can be useful for our future works that, uh, that will be helpful for getting our jobs. And we are very thankful for our dignitaries and all for conducting these useful seminars and et cetera. Thank you.